ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சருமத்துல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா முகம் பார்க்கறதுக்கு அழகாவே தெரியாது. நம்ம சருமத்துல இருக்கிற மங்கு, மச்சம், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இதை எப்படி சரி பண்றது, அது வராம எப்படி காப்பாத்தலாம் அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோவை லைக் பண்றதுக்கு, ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. நம்ம சருமத்துல வர மங்கு மச்சத்துக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைலும் ஒரு காரணம் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. எக்ஸிமா, சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு காயம் ஏற்பட்டப்போ அது வீக்கம் வர்றது சகஜம்தான். ஆனா காயம் ஆறுனதுக்கு அப்புறமா அங்க அங்க கருப்பு வெள்ளையா மச்சம் ஏற்படுது. வயசு அதிகமாக அதிகமாக சில பேருக்கு முகத்துல கருப்பு கலர்லயோ இல்ல கோதுமை கலர்லயோ மச்சம் ஏற்படுது. நம்மளோட முதுகு பகுதிகள்லயும் இந்த மாதிரி மங்கு ஏற்படுது. இந்த மாதிரி மங்கு ஏற்படுறதால அழகா இருக்கிறவங்களையும் அழகு இல்லாம மாத்துது. நம்ம முகத்துல ஏற்படுற மங்கு பிக்மெண்டேஷனை குறைக்கிற சிம்பிளான ரெமடியை இப்ப பார்க்கலாம். இதுக்கு உருளைக்கிழங்கோட தோலை எடுத்துட்டு நல்லா துருவிக்கோங்க. இத ஒரு ஸ்ட்ரைனர்ல போட்டு அதோட சாறை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு சாறை உங்களுக்கு மங்கு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இத ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு படுறப்போ உங்களோட மங்கு மாயமா மறைஞ்சு போகுது. அடுத்ததா தக்காளி சாறு இருக்கு இல்லையா, அதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா குளிர்ந்த தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. தக்காளி சாறு நம்ம முகத்துல இருக்கிற மங்கு பிக்மெண்டேஷனை கியூர் பண்றதுக்கு அற்புதமா வேலை பண்ணுது. உங்க வீட்டுல கற்றாழை இருக்குதா? இந்த கற்றாழை ஜெல்ல உங்க முகம் முழுவதுமா அப்ளை பண்ணா கூட நல்லதுதான். 10ல இருந்து 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல ரோஸ் வாட்டர், லெமன், தேன் இருக்குதா? இத ஒரு பேக்கா அப்ளை பண்ணி உங்க முகத்துல 10 நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி தினமும் பண்றப்போ உங்க முகத்துல இருக்கிற மங்கு மச்சம் முழுவதுமா மறைஞ்சு போகுது. அடுத்ததா மங்கு மச்சத்தை கிளியர் பண்றதுக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அதுவும் ஈஸியா கிடைக்கிற ஒரு பொருளை வச்சு இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த ரெமடிக்காக நம்ம டேபிள் ரோஸ், அழகு ரோசாவை பயன்படுத்த போறோம். நம்ம ஸ்கின்னோட அழகை அதிகப்படுத்துறதுக்கு இந்த செடி எவ்வளவோ பயன்படுது. இந்த ரெமடிக்காக நம்ம என்ன பயன்படுத்த போறோம்னா இதோட பூவை மட்டும் தான் எடுத்துக்க போறோம். இதுக்காக போர்ச்சுலக்கா பூவை மட்டும் எடுத்துக்கிட்டு உரல்ல போட்டு நைஸா இடிச்சுக்கோங்க. இது நம்ம முகத்துல இருக்கிற மங்கு பிளாக் ஸ்பாட்டை போக்குறதுக்கு அற்புதமா வேலை பண்ணுது. அடுத்ததா நமக்கு தேவைப்படுறது கற்றாழை. இதுக்காக கற்றாழைய கொஞ்சமா எடுத்துக்கணும். அதாவது நம்ம பூ எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு தகுந்த அளவுல எடுத்தாலே போதும். இதை நீங்க நேச்சுரலா பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட ஆலுவேரா இல்லாட்டி நீங்க மார்க்கெட்ல கிடைக்கிற ஜெல்ல பயன்படுத்துங்க. இத டேபிள் ரோஸ் பூவை வந்து ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து இதையும் நைஸா இடிச்சுக்கோங்க. நல்லா பேஸ்டா பண்ணதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டை உங்களுக்கு எந்த இடத்துலலாம் மங்கு, பிளாக் ஸ்பாட் இருக்குதோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரெமடி கூட கொஞ்சமா தேங்காய் எண்ணெயை கலந்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் செட் ஆகாதுன்னா ஸ்கிப் பண்ணிருங்க, அதனால ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதை உங்க விரல்களால கொஞ்சமா எடுத்து உங்களுக்கு எங்கெல்லாம் மங்கு, பிளாக் ஸ்பாட் இருக்குதோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணுங்க. ஒரு 15 நிமிஷம் இல்லாட்டி 30 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க, காலையில வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பயன்படுத்துறப்போ மங்கு, பிளாக் ஸ்பாட், பிக்மெண்டேஷன் முழுவதுமா குறைஞ்சு போகுது. கிடைக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்கன்னு தான் சொல்லணும். பாத்தீங்க இல்லையா, மங்கு, பிக்மெண்டேஷன் எதனால ஏற்படுதுன்னு, இனிமே வராம எப்படி பாதுகாக்கலான்னு, ஒருவேளை வந்தா எந்த மாதிரி ரெமடிஸை பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.